பஹல்காம் தாக்குதல் இந்திய விவசாயிகள் எடுத்த முடிவு கதிகலங்கிய pakistan. ஜம்மு காஷ்மீரில் பஹல்காம் நடந்த பயங்கரவாத தாக்குதலில் 26 அப்பாவி சுற்றுலா பயணிகள் பரிதாபமாக உயிரிழந்தனர். இந்த தாக்குதலை தொடர்ந்து pakistan மீது இந்தியா பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை எடுத்தது. சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை ரத்து செய்தது. pakistan உடனான வர்த்தக தொடர்புகள் அனைத்தும் நிறுத்தப்பட்டது. இந்நிலையில் இந்திய விவசாயிகள் பாகிஸ்தானுக்கு எதிராக முக்கிய நடவடிக்கை ஒன்றையும் எடுத்துள்ளனர். அதாவது கர்நாடகா மாநிலம் கோலார் விவசாயிகள் பாகிஸ்தானுக்கு தக்காளி ஏற்றுமதியை முற்றிலுமாக நிறுத்தியுள்ளனர். கோலாரின் APMC சந்தை ஆசியாவின் இரண்டாவது பெரிய தக்காளி சந்தை என்ற பெருமையை பெற்றுள்ளது. அதனால் தான் கோலார் மாவட்டத்தில் விளையும் தரமான தக்காளி நாட்டின் பெரும்பாலான மாநிலங்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதியும் செய்யப்படுகிறது. ஜூன் மற்றும் ஜூலை மாதங்கள் தக்காளி அறுவடை காலம். இந்த நேரத்தில் கோலாரின் தக்காளி pakistan, வங்காளதேசம், ஆப்கானிஸ்தான், துபாய் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து வந்தது. இதில் பாகிஸ்தானுக்கு வழக்கமாக வாரத்திற்கு 800 முதல் 900 டன் தக்காளி ஏற்றுமதி செய்யப்பட்டது. தக்காளி, மாம்பழம் மற்றும் பிற காய்கறிகளையும் ஏற்றுமதியும் செய்து வந்தனர். இந்நிலையில் கோலாரிலிருந்து சுமார் 42 மணி நேர பயணத்தில் லாரிகள் மற்றும் டெம்போக்கள் மூலமாக சாலை வழியாக pakistan எல்லைக்கு கொண்டு செல்லப்படுகிறது. அங்கிருந்து pakistan மற்றும் பல்வேறு அண்டை நாடுகளுக்கு அங்குள்ள வர்த்தகங்கள் தங்கள் வாகனங்களில் ஏற்றிக்கொண்டு சென்று வந்தனர். இப்போது பஹல்காமில் தீவிரவாதிகள் நடத்திய படுகொலையின் பின்னணியில் இங்குள்ள விவசாயிகள் மற்றும் வர்த்தகர்கள் பாகிஸ்தானுக்கு தக்காளி விநியோகம் செய்ய வேண்டாம் என்று முடிவு செய்துள்ளனர் என்று CMR மண்டி உரிமையாளரும் JDS தலைவருமான CMR Srinath தெரிவித்துள்ளார். புல்வாமா தீவிரவாத தாக்குதல் நடத்த போதும் பாகிஸ்தானுக்கு தக்காளி ஏற்றுமதியை நிறுத்த முடிவு செய்தோம். ஆனால் மற்ற தீவிரவாத தாக்குதலின் போது மனிதாபிமான அடிப்படையில் தக்காளியை கொடுத்தோம். ஆனால் இப்போது எங்களுக்கு நஷ்டம் ஏற்பட்டாலும் பரவாயில்லை, ஒரு தக்காளியை கூட பாகிஸ்தானுக்கு கொடுக்க மாட்டோம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
श्रेयस भाई, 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 यहाँ पे श्रेयस भाई, एक लोग,
श्रेयस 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 भाई, अरे हटना भाई, भाई हिला मत भाई, हिला मत।
श्रेयस श्रेयस भाई,
भाई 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 भाई।